அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. TODAY HADEESில் குறை கூறுவதால் ஏற்படும் தீமைகள் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குறை கூறுவதை எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸில் தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் இயல்பாகவே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குறை கூறுறதை நம்ம நம்மளோட வாழ்க்கையில் ஒரு இயல்பாகவே வச்சுருக்கோம். எல்லாரையும் பற்றி நம்ம குறை கூறுறது ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை நம்ம சுட்டி காட்டி அவங்கள நம்ம குறை கூறுறோம். ஆனால் அந்த குறையை நம்மளை பற்றி ஒருத்தவங்க நம்மளை பற்றி நம்மக்கிட்ட இருக்கிற குறையை நம்மக்கிட்ட சொல்லும் போது தான் அதை நம்ம சிந்திக்கிறோம். மற்றவர்களை குறை பேசுகிறதுக்கு முன்னாக்கிட்டி நம்ம எவ்வளோ விஷயங்களை நம்ம யோசிக்கணும். நம்ம எப்படி இருக்கோம், நம்ம நம்மக்கிட்ட என்னென்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னா யாருமே மற்றவங்களை பேசணும் அப்படிங்கிறத சிந்திக்க மாட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் 104வது அத்தியாயத்தில் 1வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், குறை கோரி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். இப்போ உள்ளவங்கெல்லாம் நார்மலாகவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மற்றவர்களோட குறையை தேடி தேடி அவங்கள பற்றி துருவி துருவி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க முகத்துக்கு நேராகவே நின்று எந்த தயக்கமும் இல்லாமல் அவங்கக்கிட்ட அந்த குறையை சொல்கிறது, அவங்கள இழிவாக பேசுகிறது, தீய வார்த்தைகளால் அவங்களோட மனதை காயப்படுத்துகிறாங்க. அது அவங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, மற்றவங்க கிட்ட போய் அவங்கள பற்றி இன்னும் தப்பாக மற்றவங்க கிட்ட போய் பேசுகிறது, இதெல்லாம் அவங்கள புறம் பேசுகிற குற்றத்தில் அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துருது. அது அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்கிறத விட முகத்துக்கு ஏத்தாப்புலே போய் இப்போ நேரடியாக சொல்லிடுறாங்க, உங்கள்கிட்ட இந்த குறை இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணுறீங்க, அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறதுனால என்ன ஆயிடுதுன்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் குடும்பங்களுக்குள்ளேயே பெரிய பகைமை ஏற்படுது, கூட பிறந்தவங்களுக்குள்ள பகைமை ஏற்படுது, இந்த மாதிரி சகோதரருக்குள்ள சகோதரிகளுக்குள்ளேயே ஒரு பிரிவை ஏற்படுத்துது. இதனால் என்ன ஆயிடுது அப்படின்னா, நம்ம இந்த உலகத்தில் நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள மரியாதை, அவங்களுக்காண்டி அவங்கக்கிட்ட மற்றவங்க கிட்ட உள்ள மரியாதை மானம் எல்லாமே போகிற அளவுக்கு இந்த இது ஏற்படுத்திடுது. திருக்குரானில் 49வது அத்தியாயத்தில் 12வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் மற்றவர்களின் குறைகளை பற்றி துருவி துருவி விசாரித்து கொண்டிருக்க வேண்டாம். உங்களுள் ஒருவர் மற்றவர்களை புறம் பேச வேண்டாம். உங்களுள் எவரும் தனது சகோதரனின் இறந்த மாமிசத்தை பூசிக்க விரும்புவாரா? அதனை நீங்கள் வெறுப்பீர்கள். புறம் பேசுவதும் அத்தகைய குற்றமாகும். குரான் என்னதை விளக்கம் அளிக்கிறதுனா, ஒருவரை குறித்து நம்ம புறம் பேசுவது வந்து அவரோட மாமிசத்தை நம்ம பூசித்த குற்றத்தை போன்றது. அப்படின்னா செத்து போன பிறகு ஒருவரோட உடம்பை வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு சமமான ஒரு குற்றத்தை வந்து குறிக்கிறது. இப்போது எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னை வந்து ஒரு இடத்துல உயர்த்தி காட்டணும், தன்னை எல்லாருமே அதிகமாக மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி மற்றவங்கள அந்த இடத்துல இழிவுபடுத்தி அவங்களோட குறைகளை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதற்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு முறை புறம் என்றால் என்ன, புறம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு மக்கள் இடத்துல கேட்குறாங்க. அப்போ மக்கள் சொல்கிறாங்க, அல்லாஹும் அவனது தூதரான நீங்களும் வந்து நன்கு அறிந்தவர்கள், எங்களுக்கு அதை பற்றி என்னங்கிறத வந்து நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் சகோதரரை பற்றி அவர் விரும்பாத ஒன்றை கூறுவதாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அந்த மக்கள் கேட்குறாங்க, நாங்கள் சொல்லும் குறை என் சகோதரரிடம் இருந்தாலுமா? நாங்கள் சொல்கிறது அந்த குறை வந்து என்னோடய சகோதரர்கிட்ட இருந்தால் கூட அது புறமாகுமா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க. அப்போ நபி அவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லும் குறை உங்கள் சகோதரனிடம் இருந்தாலும் நீங்கள் அவரை குறித்து புறம் பேசியதாக ஆகும். நீங்கள் வந்து அந்த குறையே இருந்தாலும் அது வந்து ஒரு புறமாகத்தான் நீங்கள் புறம் பேசியதாக தான் அது வந்து கூறப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மக்கள் கேட்குறாங்க, நீங்கள் சொல்லும் குறை அவரிடம் இல்லாவிடில் அந்த குறை நீங்கள் சொன்னாலும் அது அவங்கக்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது அந்த குறையை நீங்கள் குறித்து அவதூறு கூறியதாக ஆவீர்கள் என்று கூறினார்கள். புறங்கிறது வந்து நம்ம வந்து ஒருத்தரை ஒருத்தரை பேசுகிறது மட்டும் இல்லை, ஒருத்தரோட குறையை சொல்கிறது மட்டும் இல்லை, அது வந்து ஒரு உணவாக இருக்கட்டும், இல்லைன்னா இப்போ வந்து ஒரு ஒரு பலகாரமாக இருக்கட்டும். நம்ம ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகிறோம், இல்லைன்னா ஒரு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த அந்த சாப்பாட்டில் உப்பு இல்லை, இந்த பாயாசத்தில் சர்க்கரை இல்லை, இந்த மாதிரி ஒரு குறைய சொன்னால் கூட அது குறையில தான் உங்களுக்கு பாவமாகும். ஏன் அப்படின்னா அதுவும் ஒரு குறை தானே. அந்த குறையை கூட அந்த உணவு இல்லாமல் எவ்வளவோ மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு புரியாது. நம்ம அந்த ரோட்டோர மக்கள், அதுக்கப்புறம் வந்து எந்த கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொருத்தவங்களையும் நம்ம போய் பார்த்தோன்னா அப்போது நம்மளுக்கு அல்லாஹ் நம்மளை எந்த அளவுக்கு நம்மளை உயர்த்தி வச்சுருக்கான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். என்றைக்குமே நம்மளுக்கு மேலே உள்ளவங்கள நம்ம வந்து பார்க்கவே கூடாது. நம்மளுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை பார்த்தோன்னா கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். என்றைக்குமே இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே வந்து நம்மளுக்கு கீழே எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா அல்லாஹ் நம்மளை இந்த அளவுக்கு சிறப்பாக வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திக்கணும். நம்ம கண்டிப்பாக அதை நம்ம சிந்திச்சோன்னா, ஒவ்வொரு மக்களும் சிந்திச்சாங்கன்னா இந்த மாதிரி மற்றவங்களை பற்றி குறை பேச மாட்டாங்க. நம்மளோட நபி அவர்கள் வந்து ஒருபோதுமே உணவை வந்து குறை கூறுனதே கிடையாது. அவங்க உணவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை சாப்பிடுவாங்க, பிடிக்கலன்னா அதை சாப்பிட மாட்டாங்க. அமைதியாக பொறுமையாக காத்துட்ருப்பாங்க. அவங்கள பின்பற்றக்கூடிய உம்மத்துக்கள் நம்மளும் அதை வந்து இன்ஷா அல்லாஹ் நம்மளோட வாழ்க்கையில் வழி நடத்தி நம்ம கொண்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸின் மூலியமாக நீங்கள் வந்து யாரையும் பற்றி புறம் பேசாமல் இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே கேட்கக்கூடிய எல்லா மக்களுமே இன்ஷா அல்லாஹ் அவங்களோட நஃப்ஸை கட்டுப்படுத்தி அவங்களோட வாயினால் மற்றவர்களோட வார்த்தைகளால் எத்தனை பேரை காயப்படுத்துகிறோன்னு தெரியாமலே காயப்படுத்தி விடுறாங்க. இதனால் அவங்க மட்டும் பாதிக்கப்படுறது இல்லாமல் எல்லாருமே அதனால் பாதிக்கப்படக்கூடியவங்களாக ஆயிடுறாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் யாரையும் பற்றி புறம் பேசாமல், புறம் பேச வர்றவங்களையும் நம்ம பேச விடாமல் இன்ஷா அல்லாஹ் மாற்றக்கூடியவர்களாக நம்ம இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தானே நம்மளுக்கு கொடுக்கணும். அல்லாஹ் வந்து சொல்கிற, யார் ஒருவர் மற்றவர்களின் குறையை மறைக்கிறாரோ அவருடைய குறைகளை நான் மறைப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி நம்ம யாரோட குறைகளையும் நம்ம சொல்லக்கூடியவர்களாக இல்லாமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. நீங்கள் மற்றவர்களோட குறைகளை நீங்கள் மறைப்பதன் மூலியமாக அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னிக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மளோட பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நம்ம எந்த அளவுக்கு இந்த வாழ்க்கையை நான் எல்லா ஹதீஸ்லேயும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நீங்கள் வந்து நம்மளோட இந்த வாழ்க்கையானது நிரந்தரமற்ற வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ். மறுமையானது நம்மளுக்கு ஆகிரத்தானது நிரந்தரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தான் நம்ம வாழ போகிறோம். மற்றவர்களை புறம் பேசுகிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்க போகிறதில்ல இன்ஷா அல்லாஹ். முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட நஃப்ஸையும் நம்மளோட நாவையும் கட்டுப்படுத்தி நம்ம மற்றவர்களுக்கும் நல்லமல்கள் செய்யக்கூடியவர்களாக, மற்றவர்களோட குறைகளை மறைச்சி வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் சரி எங்களையும் சரி ஆக்கி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து TODAY HADEES-ஐ அதிக அதிகமாக இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல நல்ல வழியில் இது செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தான் அயன் கொடுக்கட்டும். மற்ற அனைவரும் பயன் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தான் அயன் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்காக நீங்களும் துவா செய்யுங்கள், நாங்களும் துவா செய்கிறோம். வாஹிர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.